திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்று. மந்திரம் சக்கரமானவை சொல்லிடில் தந்திரத்துள்ளெழு தோன்றெறி வட்டமாம் தந்திரத்துள்ளும் இரேகையில் ஒன்றில்லை பந்தமதாகும் பிரணவம் முன்னிடே. மந்திரம் சக்கரம் என்பவைகளை சொல்வதெல்லாம் தந்திரமாய் தன்னுள்ளேயே தோன்றி வட்டமாக எரியும் சோதி ஒளியை அடைவதற்கே. அந்த சோதி ஒளியை உணராமல் கண்டத்தில் வைத்து மந்திரங்களை கத்தி உச்சரிப்பதனாலோ தகடுகளில் ரேகைகளை கீறி சக்கரங்கள் வரைவதினாலோ ஒரு பயனும் இல்லை. எனவே மந்திரமாகவும் சக்கரமாகவும் தன் உடலில் பந்தமாக நிற்கும் சோதி ஒளியில் மனத்தை திடமாக பிரணவத்தில் நிறுத்தி அகத்தியானத்தில் இருந்திடே. பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு. உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தெழு மந்திரம் பின்னிட்ட ரேகை பிழைப்பது தானில்லை தன்னிட்டெழுந்த தகைப்பற பின்னிற்க பண்ணிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. இவ்வாறு உள் நின்ற ஓங்கார ஒளி வட்டத்தில் ஒத்து எழும் ஒளியே மந்திரம் என உணர்ந்து அது ஒன்றாகவே ஒத்து இருப்பதை அறிந்து தியானம் செய்யும் உத்தமர்க்கு மந்திரங்களும் ரேகைகளிட்ட எந்திரங்களும் பலிக்காமல் போவதில்லை. தன் ஆன்மாவில் இருந்த தடையாகிய அறியாமை நீங்க ஆன்மாவில் நின்ற ஈசன் முன் வைத்து உள் நின்ற வட்ட மந்திரத்தை தியானித்து சொல்லும் மந்திரங்களும் அதையே பின்னிட்டு வரையும் சக்கரங்களும் பலிதமாவதை கண்கூடாக காணலாம். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று. பார்க்கலுமாகும் பகையறு சக்கரம் காக்கலுமாகும் கருத்தில் தடமெங்கும் நோக்கலுமாகும் நுணுக்கற்ற நுண்பொருள் ஆக்கலுமாகும் அறிந்து கொள்வார்க்கே. பிறப்பு இறப்பு என்னும் பிறவி பகையை அறுக்கும் சக்கரத்தை பார்த்து தியானம் செய்ய அதுவே எங்கும் விரிந்து காக்கவும் செய்யும். அவ்வழியில் அறிவை செலுத்தி அதையே நோக்கி தவம் இருந்தால் நுண்ணிய அறிவினால் மிக நுணுக்கமாக நின்ற சிவப்பிரம் பொருளை பார்க்கலாம். இதன் மூலம் தியான நிலையில் சித்தியடைந்து சமாதி நிலை சேரலாம். இதனை உள்ளவாறு உணர்ந்து அறிந்து கொள்வார்க்கே சிவத்தை அடையவும் இயலும்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு. அறிந்திடும் சக்கரம் ஆதி எழுத்து விரிந்திடும் சக்கரம் மேலெழுத்தம்மை பரிந்திடும் சக்கரம் பாரங்கினாலும் குவிந்திடும் சக்கரம் கூறலுமாமே. அறிந்திடும் சக்கரத்தின் எழுத்தே மூலமான மந்திரமாம். அதனை சிகாரம் என்றே கூறுவர். அதன் மேல் எழுத்தாக விரிந்து வருவது அம்மையின் மந்திரமான வகாரமாகும். சக்தியும் சிவமும் இணைந்த சிவமந்திரம் நின்ற வெட்ட வெளியான அச்சக்கரத்தை மண்ணும் நீரும் நெருப்பும் காற்றும் ஆகிய நான்கும் ஆதாரமாயிருந்து தாங்கி நிற்கின்றது. இவ்வாறு பஞ்ச பூதங்களும் குவிந்து நிற்கும் சக்கரத்தையே மூல மந்திரம் என்று அறிந்து ஓதி தியானித்திருங்கள். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து. கூறிய சக்கர துள்ளெழு மந்திரம் மாறியல்பாக அமைந்து விரிந்திடும் தேறிய அஞ்சுடன் சேர்ந்தெழும் மாரண மாறியல்பாக மதித்து கொள்வார்க்கே. இவ்வாறு சொல்லப்பட்ட சக்கரத்தின் உள்ளெழும் மந்திரம் ஆறு செயல்களை செய்வனமாக அமைந்து விரிந்திடும் தன்மையுள்ளது. ஆறு சக்கரத்தில் இருந்து ஐந்தெழுத்தாகி சேர்ந்தெழுவதைக் கண்டு அதில் சித்தி செய்தவர்கள் இந்த ஆறையும் இயல்பாக செய்வார்கள். அந்த ஆறாவன தம்பனம், மோகனம், வசியம், உச்சாடனம், வித்து வேசனம், மாரணம் ஆகியவை. அந்த சக்கரத்தை மதித்து அம்மந்திரங்களை மாற்றி இயல்பாகவே இச்செயல்களை செய்து முடிப்பார்கள். இம்மந்திரங்களை மாற்றி பகை வெல்ல பயன்படும் மாரணம் என்ற மரணத்தையும் அதனால் உண்டாக்கி விடுவார்களே. பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு. மதித்திடும் அம்மையும் அமாதுமாகும் மதித்திடும் அம்மையும் அங்கனலொக்கும் மதித்தங்கெழுந்தவை காரணமாகில் கொதித்தங்கெழுந்தவை கூடகிலாவே. அனைத்துலகும் ஈன்ற தாயாக மதித்திடும் அன்னையே இச்சக்கரத்தின் தலைவியான மனோன்மணியே ஆவாள். அச்சக்கரத்தையே மதித்து அப்பராசக்தியை வணங்கி மந்திரத்தை பயில்பவர்க்கு இருளை ஒழித்து ஒளி தரும் சோதிடச் சுடராக விளங்குவாள். அவளை பணிந்திடும் அடியார்க்கு வரும் பகையை விரட்ட அச்சக்கரத்தில் ஒத்து நின்று துணை செய்வாள். அம்மை அருளாலே அதில் எழும் ஐம்பூதங்களும் எண்ணிய காரியத்தை செய்து முடிக்கும். அன்னையின் அருள் கூடாமல் அவை அங்கே இருந்தும் செயல்படும் ஆற்றல் இல்லாமல் போய்விடும். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு. கூடிய தம்பனம் மாரணம் வசியம் மாடியல்பாக அமைந்து செறிந்திடும் பாடியுள்ளாக பகைவரும் வந்துரார் தேடியுள்ளாக தெளிந்து கொள்வார்க்கே.
தனக்குள் தேடி தெளிவு கொண்டு இச்சக்கரத்தில் பயிற்சி செய்யும் அடியார்க்கு தானாகவே தம்பனம், மாரணம், வசியம் போன்றவைகள் இயல்பாக வந்தடையும். பகைவர்களும் நெருங்க மாட்டாது விலகி போய்விடுவர். இந்த பயன்கள் எல்லாம் அன்னையை உள்ளத்துள்ளே காணப்பெற்று அவள் அருளை அடைந்தவர்க்கே சாத்தியமாக கூடிவே கூடியவையாகும். ஆதலால் அன்னை விளங்கும் இச்சக்கரத்தை தனக்குள் தேடி தெளிந்து கொள்ளுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு. தெளிந்திடும் சக்கர மூலத்தினுள்ளே அழிந்த வகாரத்தை அன்னடுவாக்கி குளிந்த வரவினை கோடியுள் வைத்து வலிந்த வையங்கெழு நாடிய காலே. தனக்குள் தேடி தெளிந்திடும் மூலப்பொருளாகிய சக்கரத்தின் உள்ளே அன்புடனே வகாரமான வாசியை அதன் நடுவாக செலுத்தி சிகாரமான சோதி ஒளியில் கலந்து தியானம் செய். உறங்கிய பாம்பான குண்டலினியை வாசியினால் எழுப்பி மேலேற்றி அம்மூலப் பொருளில் கூடி அதன் நடுவுள் நின்ற சோதியில் சேர்ந்து அன்னையை வழிபட்டு வருவார்க்கு அவர் எண்ணிய எல்லாம் கைகூடி நடக்கும். பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. காலரை முக்கால் முழுதெனும் மந்திரம் ஆழி தெழுந்தமைந்தூரி எழுந்ததாய் பாலி தெழுந்து பகையற நின்ற பின் மாலுற்ற மந்திரம் மாறி கொள்வார்க்கே. கால் அரை முக்கால் முழுது என்னும் மாத்திரை அளவில் மந்திரங்களை உச்சரித்திட அம்மந்திரத்தின் மூலமாக அதிர்வுகளால் எழும் ஓசை அச்சக்கர ஒளியில் படிந்து அதன் சக்தியை பன்மடங்காக பெருக்கும். அதன் பயனாக அகப்பகையாக நின்ற காம கோபம் போன்ற எட்டு விராகங்களும் விலகி தவயோகம் தானாகவே அமையும். இத்தவயோகம் சித்தி பெற்றோர் விரும்பிய வண்ணம் பஞ்சாட்சர மந்திரத்தை செபம் செய்து மாறிக்கொண்டு அதன் பயனை அடைவார்களே. பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. கொண்ட விமந்திரம் கூத்தன் எழுத்ததாய் பண்டையுள் நாவில் பகையறவிண்ட பின் மண்ணுள் நிறைந்த மணிவிளக்காயிடும் இன்றும் இதயத்து எழுந்து நமவனே. அறிந்து கொண்ட மந்திரமாகிய சிவ பஞ்சாட்சரம் அம்பலத்தே ஆடும் ஈசன் எழுத்தாகும். அதனை பழங்காலமாக பழகி உள்ள உன்னாக்கில் வைத்து சிவக்கதியான வாசியாக நடத்தி சோதியில் நிறுத்தி தவம் செய்வார்க்கு ஆணவம் கன்மம் மாயை எனும் பிறவிதோறும் தொடர்ந்து வரும் பகைகள் அழிந்து போகும். அவர் ஆன்மா பரிசுத்தமாகி மன்று என்னும் பொன்னம்பலத்தில் நிறைந்த மணிவிளக்காக திகழ்ந்திடும். அச்சோதி ஒளியே சிவம் என உணர்ந்து அதை என்றும் மனத்தில் நிறுத்தி சிவ நம என ஓதி தவம் செய்து இறைவனடி சேருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.